வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவு, முக்கியமான பதிவான குரு பெயர்ச்சி பலன்கள். இதை தான் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. எங்களுக்கு வேறு எந்த பதிவுலாமோ போட்டுட்ருக்கிறீங்க, ஆனால் குரு பெயர்ச்சி பலன் போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறீங்க. இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மூலமாக உங்களுக்கு குரு பகவானின் அருளாசி முழுவதுமாக கிடைக்க போகுது. மகர ராசி நண்பர்களே, இந்த நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு நிவர்த்தியாகக்கூடிய நேரம். இந்த நாள் வரைக்கும் நீங்கள் ஏங்கி தவிச்சிட்டு இருந்த காலங்கள், எனக்கு இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வராதா அப்படின்னு நீங்கள் ஏங்கி தவிச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அது எல்லாமே நிஜத்துக்கு வரக்கூடிய நேரம். ஒரு கனவாகவே இருந்த வாழ்க்கையாகப்பட்டது ஒரு நிஜத்துக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன் இருக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு உண்டான பரிகார விளக்கங்கள், அடுத்து ஜோதிட விளக்கங்கள், அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், இந்த குரு பெயர்ச்சியில் இந்த மகர ராசி அன்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுனா உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக விடுதலை பெற முடியும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் சொல்லியிருப்போம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மகர ராசி அன்பர்கள்னு நம்ம பொதுவாக சொல்ல போனால் இந்த ராசிக்கு அதிபதி சனி. அந்த சனியோட முழு ஆதிக்கம் பெற்றவர்கள்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். இவர்களுக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா ஒரு வேலையில் அதிகமான ஒரு நாட்டம் உடையவர்கள். அதே சமயத்தில் கர்மாக்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் கிட்ட தான் பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் அதிகமாக பாசம் உடையவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய கடைசி கால வாழ்க்கையை பார்த்திங்கன்னா இவர்களுடைய மடியில் தான் நாம் கழிக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே சமயத்தில் இவர்களுடைய மூதாதையர்கள் விஷயத்தில் இவர்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. அவர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, அமாவாசை என்று ஒரு அனுஷ்டானத்தை அனுசரிப்பது, இப்படிலாம் நிறைய அந்த கர்மாக்கள் தொடர்பான ஒரு விஷயங்களில் மிக தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோடு இருப்பவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். அப்படி எல்லாருக்கும் செஞ்ச மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி அமாவாசை திதி இருந்து, இல்லை என்னுடைய பெற்றோர்களை நன்றாக கவனித்து நான் எல்லாமே பண்ணினேன், ஆனாலும் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய பிரச்சனை, என்னுடைய தொழிலில் பார்த்திங்கன்னா நான் என்னைக்கு என்னுடைய தாயையும் தந்தையும் இழந்தனோ அன்றிலிருந்து எனக்கு தொழில் மிகப்பெரிய ஒரு சரிவில் தான் இருக்குது, ஒரு பெரிய வளர்ச்சியை காண முடியல. ஏதோ நானும் தொழில் செஞ்சேன், நானும் இன்னைக்கு போயிட்டு ஏதோ ஒரு தொழில் செஞ்சுட்டு வந்தேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க மகர ராசி நண்பர்களே. நீங்கள் கவலையே பட வேண்டாம். இந்த guru பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசியான 5ஆம் இடத்திற்கு பயணிக்கிறார். அந்த 5ஆம் இடத்திற்கு பயணிக்கும் போது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக போகுது. இந்த guru பகவான் அந்த 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் எந்த செயலை செய்தாலும் அங்கே உங்களுடைய பூர்வ புண்ணியம் உங்களை தற்காத்து நிற்கும். அந்த பூர்வ புண்ணியம் இப்போ தான் சொன்னீங்க இல்லையா, நான் எவ்வளவோ எங்கள் தாய் தந்தைக்கு நான் நிறைய பணிவிடைகள் செஞ்சுருக்கிறேன், எல்லோ மூதாதையர்களுக்கும் நான் தர்ப்பணம் திதி எல்லாமே மறக்காமல் செஞ்சிட்ருக்கிறேன், என்னுடைய தெய்வ வழிபாட்டையும் நல்லா பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதோடைய ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய நேரம். அந்த guru பகவான் அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆசீர்வதிக்க போறார். நீங்கள் செய்த புண்ணியங்கள் இன்னைக்கு உங்களையே தலை காக்க போகுது. நீங்கள் செய்த தர்மங்கள் இன்னைக்கு உங்களுக்கு துணையாக நிற்க போகுது. அன்னைக்கு யாருக்கோ உதவி செஞ்சிருப்பீங்க, இன்னைக்கு நீங்கள் தொழிலில் நஷ்டத்தோடு இருக்கிறீங்க, இன்னைக்கு அவர் வந்து உங்களுக்கு உறுதுணையாக நிற்க போறார். நான் வந்து உனக்கு கொடுக்குறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு எவ்வளோ தேவைன்னு சொல்லு, நீ எனக்கு கடனாக கொடுக்க வேண்டாம், உனக்கு எப்போ முடியுமோ எனக்கு திரும்ப தந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் உங்களுக்கு இப்போ வாழ்க்கையில் வந்து போகின்ற நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இதுக்கு தானே நீங்கள் இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்டீங்க, நமக்குன்னு யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, நமக்குன்னு திடீர் யோகங்கள் வராதா அப்படின்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் இதற்கு தானே ஆசைப்பட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதே சமயத்தில் இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து உங்களுடைய 9ஆம் இடமான அந்த கன்னி ராசியை பார்க்கிறார். அந்த 5ஆம் இடத்திலிருந்து கன்னி ராசியான அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆக போகுது, உங்களுக்கு தந்தை மூலமாக பித்ருக்கள் வழியிலிருந்து தகப்பனார் மூலமாக உங்களுக்கு உறுதுணை கிடைக்க போகுது, சப்போர்ட் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் அதே பெற்றோர் அதே தகப்பனார் உங்களை இழிவாக பேசியிருப்பார், ஒரு அவமானப்படுத்தி பேசிப்பார். ஏன் அந்த guru சத்தம் போடும்போது, ஒரு ஸ்கூலில் படிக்கிறோம், அந்த ஸ்கூலில் படிக்கும்போது அந்த ஆசிரியர் சத்தம் போடுறது எதற்காக?
நீங்கள் குழந்தைகள் நல்லாக இருக்கணும், உங்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேணும்ன்றதுக்காக தான் இவ்வளோ ஒரு சத்தம் போடுறோம். அதே மாதிரி தான் அன்னைக்கு உங்களுடைய தகப்பனார் உங்களை கடிந்து பேசக்கூடிய காரணம் என்ன? நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், நீங்கள் எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும், நீங்கள் கடனில் சிக்கி தவிக்கக்கூடாது. ஏன்னா உங்களை ஒரு சிறுபிள்ளையாகவே பார்த்துட்டார் இல்லையா உங்களுடைய தகப்பனார். அதனால அவருக்கு உண்டான ஒரு பயத்தில் உங்களை கடிந்து பேசியிருப்பார். இன்னைக்கு பொழுது இந்த gurupeyarchi என்னைக்கு ஆச்சோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் உறுதுணையாக இருப்பார். நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலைக்கு செல்பவர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய குழந்தையை பார்த்துக்க கூட ஆள் இல்லாமல் நீங்கள் தவிச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுடைய தகப்பனார் உங்களுக்கு உறுதுணையாக வந்து உங்களுடைய குழந்தையை கவனிச்சுப்பார். நீ என்ன வேணுமோ சொல்லுப்பா, நான் உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நண்பனாக செயல்படக்கூடிய ஒருவராக தான் உங்களுடைய தகப்பனார் இப்போ உங்களுக்கு குரு பயிற்சியாக இப்போ இருக்க போகிறார். இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு பாரம் குறைஞ்சமாக இருக்கும். இத்தனை நாள் வரைக்கும் யாருமே இல்லாமல் நீங்கள் தவிக்கிற ஒரு தனிமரமாக தான் இருந்திருப்பீங்க. யாருமே நமக்குன்னு ஹெல்ப் இல்லையே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாகவும் ஒரு பக்க ஒரு நண்பராகவும் இருக்கக்கூடியவராக உங்களுக்கு ஒரு பெற்றோர் இருக்க போகிறாங்க. அதனால நீங்கள் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை காண போகிறீங்க. பெற்றோர்கள் இல்லாட்டியா இல்லை உங்களுக்கு ஒரு நண்பர் உதவி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று வேலை செய்கிற அந்த ஒவ்வொரு மகர ராசி நண்பர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குதுங்க. இந்த gurupeyarchi அப்போலிருந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் அங்கே உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. நீங்கள் வேலையில் மாத்திரம் கண்ணும் கருத்துமாக இருந்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பதவி உயர்வு, வருமான உயர்வு, அடுத்து நீங்கள் எங்கேருந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலை இடமாற்றம்லாம் கிடைப்பதற்கு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போகுதுங்க மகர ராசி நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் மகர ராசி நண்பர்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னன்னா, நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் வீட்டிலையே நினச்சிக்கலாம். வீட்டில் நினைத்து இல்லை குலதெய்வத்துக்கு செல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க போய் வழிபாடு பண்ணிக்கலாம். இல்லை என்னால் குலதெய்வம் எங்களுக்கு ஊர் எங்கேயோ இருக்குது, நாங்கள் எங்கேயோ இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து ஒரு காமாட்சி தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னாலே போதும், உங்களுடைய இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் முதல்ல குறைய ஆரம்பிச்சிடுங்க. இந்த தொழில் மூலமாக கடன் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாமல் ஒரு வீடு வாங்கி போட்டிருப்பீங்க. தேவையில்லாமன்னு இல்லை, உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இப்போது ஒரு சொந்த வீட்டில் இருக்கிறீங்க, இன்னும் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சி நீங்கள் வாங்கின வீட்டின் மூலமாக கடன்கள் அதிகமாக இருந்திருக்கும். அதிலிருந்து உங்களுக்கு ஒரு வாடகை கூட இன்னும் வந்திருக்க ஆரம்பிச்சிருக்காது. ஆனாலும் உங்களுக்கு இஎம்ஐ அதிலிருந்து போய்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதெல்லாமே குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த gurupeyarchi இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த gurupeyarchi அன்னைக்கு நீங்கள் திட்டக்குடியோ இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் நடக்கின்ற அந்த குரு ஆராதனையில் கலந்துக்கிட்டீங்கன்னாலே போகிறோம், இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். இந்த பதிவை பார்த்ததுலேருந்தே தெரியும் உங்களுக்கு, நீங்கள் ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு செயல்படக்கூடிய ஒரு நேரம்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. நீங்கள் எவ்வளோ ஒரு ஸ்லோவாக இருந்தீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலையில் இருந்தீங்களோ அதையெல்லாம் பின்தங்கி வச்சுக்கோங்க, அதையெல்லாம் பின்தள்ளிடுங்க. நீங்கள் இப்போ ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால் ஒரு சுறுசுறுப்போடும் ஒரு தன்னம்பிக்கையோடும் நின்று செயல்படுங்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றி நிச்சயம். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். இது உங்கள் ஜாதகத்தில் முதல்ல நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் சொத்து வாங்கலாமா, இல்லை மனையாக வாங்கலாமா, இல்லை நான் வெளிநாடு சென்று வேலை செய்யலாமா, என்னுடைய குடும்பத்தை நான் அழைத்து செல்லலாமா, இங்கே விட்டுட்டு போகலாமா, இப்படியான பல சந்தேகங்களுக்கு நீங்கள் முதல்ல இந்த குரு பயிற்சிக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்கன்னாலே அது உங்களுக்கு ஒரு முழு தீர்வை கொடுத்துடும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.